Hi friends, welcome to J S J Jesy Spoken English channel. இன்னைக்கு நம்ம வீடியோல கட்டளை அல்லது உத்தரவு, இன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் ஆர்டர், இது மாதிரி சென்டென்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு டென் கியூட்டான சென்டென்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ ரொம்ப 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 ஈஸியான சென்டென்ஸ் தான், இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ கட்டளை அப்படின்னா இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். அதே உத்தரவு அப்படின்னா ஆர்டர், ஓகேங்களா? கட்டளை கொடுக்கறதுனா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது, ஓகேங்களா? உத்தரவுனா ஆர்டர், வேலைக்காரங்களுக்குலாம் ஆர்டர் போடுவோம்ல, ஸோ அது மாதிரி சொல்றது தான் ஆர்டர், ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல அது மாதிரி சென்டென்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நீயாகவே செல், இல்லைன்னா நீயே போ ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இப்ப யாருக்காவது வந்துட்டு நம்ம சொல்றோம்னா பசங்கிட்ட வந்துட்டு நீ போ முதல்ல, நீயே போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம்னா, இப்ப கடைக்கு போறோம், கடைக்கு போகணும், இது செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம பசங்கிட்ட கேட்கறோம்னா உடனே என்ன சொல்லுவாங்க, நீயே போமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதை வந்துட்டு எப்படி english-la சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, go by go by yourself, go by yourself அப்படின்னா நீயே போ, அதாவது நீயாவே போ, நீயா செல்லு இல்லைன்னா நீயா போ அப்படின்றது தான் கோ பை your shelf அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் தயாரா இரு, இங்க ஃபங்க்ஷன் போகணும், போயிட்டு வரணும், ஓகேங்களா? நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன், நீ என்ன பண்ண, தயாராயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு போகலாம். இல்லை வேற எதுக்காவது ரீசனுக்காக நம்ம தயாராயிரு அப்படின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். அதை எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா english-la பி ரெடி, தயாராக இரு அப்படின்றத பி ரெடி, ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் விளக்கேற்று. விளக்கேத்து, ஈவினிங் ஆயிடுச்சு இன்னும் விளக்கேத்தாம இருக்கியே, விளக்கேத்து அப்படின்னு சொல்றாங்கன்னா அது எப்படி english-la சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா லைட் தி லேம்ப். விளக்கு, விளக்குன்றத நம்ம லேம்ப்னு தான் சொல்லணும், ஓகேங்களா? லைட் தி லேம்ப், ஏற்றுறதுக்கு தான் நம்ம லைட்டுன்னு சொல்லுவோம், ஓகேங்களா? லைட் தி லேம்ப், விளக்கேற்று அப்படின்னா லைட் தி லேம்ப், ஓகேங்களா? நெக்ஸ்ட் விளக்கு போடு. விளக்கு போடு, இப்போ வந்துட்டு இந்த விளக்கு போடு, இந்த தீபத்துக்கு வந்துட்டு விளக்கு போடுமா, இந்த இதுக்கு வந்துட்டு விளக்கு போடுமா அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ விளக்கு போடு அப்படின்றதுக்கு english-la எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா விளக்கு போடு அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ அந்த டைமுக்கு வந்துட்டு லைட் இல்லாம இருக்கு. அப்போ வந்துட்டு விளக்கு போடு அப்படின்னா ஸ்விட்ச் ஆன் the light. So light போடு அப்படின்னு சொல்லுவோம்ல, நம்ம வந்துட்டு விளக்கு போடுன்னு சொல்ல மாட்டோம், மோஸ்ட்லி லைட் போடு அப்படின்னு சொல்லிடுவோம். ஓகேங்களா? இருட்டா இருக்கு, ரூம் இருட்டா இருக்குது, ஈவினிங் ஆயிடுச்சு, லைட் போடுமா, இல்ல காலையில எந்திரிச்சு எந்திரிச்சாச்சு லைட் போடுமா அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அப்படி லைட் போடு அப்படின்றதுக்கு ஸ்விட்ச் ஆன் the light அப்படின்னு சொல்லலாம். விளக்கு போடு, லைட் போடு அப்படின்றதுக்கு ஸ்விட்ச் ஆன் the light அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் விளக்கை அணைத்து விடு. ஸோ நைட் ஆயிடுச்சு, இப்போ வந்துட்டு ஃபுல்லா லைட் வெளிச்சம் நல்லா தானே இருக்கு, இல்ல வந்துட்டு நல்லா பகலா இருக்குது, அதனால வந்துட்டு நம்ம லைட் தேவையில்லை, லைட் எதுக்குமா ஆஃப் பண்ணிடுமா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்காக விளக்கை அணைத்து விடு அப்படின்றதுக்கு english-la எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா put off the lamp. Put off the lamp. ஒரு தீபம் இல்லைன்னா அகல் விளக்கு ஏதாவது ஏத்திருக்கோம், அந்த விளக்கை வந்துட்டு நம்ம அணைக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா புட் ஆஃப் the lamp அப்படின்னு சொல்லலாம். அதே வந்துட்டு லைட், நம்ம மின்சாரத்துல எரியற லைட் ஆஃப் பண்ணோம்னா ஸ்விட்ச் on the switch off the light அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இது வந்துட்டு புட் ஆஃப் the லேம்ப்னு சொல்றதுக்கும் ஸ்விட்ச் ஆஃப் the லைட்னு சொல்றது லைட்னு சொல்றதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு, நல்லா பாத்துக்கோங்க. அதே பாத்தீங்கன்னா மின் விளக்கை நல்லா பாருங்க, மின் விளக்கை அணைத்து விடு அப்படின்னா லைட்டு, அதாவது மின்சாரத்துல எரியற லைட்டு. ஓகேங்களா? அதை ஆஃப் பண்ணோம்னா ஸ்விட்ச் off the light, switch off the light, switch off the light, switch off the light. ஓகேங்களா? ஸோ மின் விளக்கை அணைத்து விடு அப்படின்றதுக்கு switch off the light. Put off the lamp அப்படின்னா மின் விளக்கை விடு, சாரி விளக்கை அணைத்து விடு அப்படின்னா put off the lamp. Lamp லைட்ல எரியுது அப்படின்னா அது வந்துட்டு விளக்கு கொள்ள அந்த லேம்ப்ல எரியுதுன்னா ஓகே, அதை வந்துட்டு புட் ஆஃப் the லேம்ப்னு சொல்லணும். அதே வந்து மின் விளக்கை அணைத்து விடுனா ஸ்விட்ச் ஆஃப் the light அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மின் விசிறியை ஓட்டு. இப்போ வெளியே இருந்து எங்கேயாவது வந்திருக்கோம், ஐயோ ஃபேனை போடுமா ஃபேனை போடுமா அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அதுக்கு english-la எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் on the fan, switch on the fan, switch on the fan, switch on the fan. Next அவனை கூப்பிட்டு அனுப்பு, எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்க, அவனுக்குன்னா காது கேட்கலையா, அவனை கூப்பிட்டு அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான்ல. ஸோ அதுக்கு வந்துட்டு english-la எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா send for him, send for him, அவனை கூப்பிட்டு அனுப்பு, சென்ட் ஃபார் ஹிம், அவனை கூப்பிட்டு அனுப்பு அப்படின்றதுக்கு சென்ட் ஃபார் ஹிம், அவனை கூப்பிட்டு அனுப்பு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அவர்களை தம் வேலையை செய்ய விடு, அவனை வேலை செய்ய விடு, நீ என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க, அவனை வேலை செய்ய விடு கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்டர்ப் பண்ணாத, அவனை கொஞ்சம் வேலை செய்ய விடு அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அதுக்கு வந்துட்டு english-la எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா let let these peoples sorry let these people Let these people do their work. Let these people do their work. அவன வேலை செய்ய விடுமா அப்படின்றதுக்கு let the people, let these people do their work. Let these people do their work. Next, கையை கழுவு. இப்ப சாப்பிட்றதுக்கு முன்னாடி கையை கழுவு, இல்ல சாப்பிட்டதுக்கு அப்புறம் கையை கழுவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம்னா அதுக்கு english-la எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா wash your hands. Wash your hands. இன்னைக்கு கொடுத்திருக்க சென்டென்ஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியா எளிமையா இருக்கிற சென்டென்ஸ் தான். இதை ஏன் கொடுத்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா நல்லா ஃபெமிலியரா இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களுக்காக நான் இதை கொடுக்கல, பேசிக் லெவல் தெரியாதவங்களுக்காக தான் இந்த இங்கிலீஷ் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஒன்ஸ் நம்ம எல்லாத்தையும் ரீகால் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன், நம்ம இன்னைக்கு கொடுத்ததுக்கு எல்லாமே கட்டளை, அதாவது இன்ஸ்ட்ரக்ஷன், உத்தரவு இல்லைன்னா ஆர்டர். உத்தரவுனா ஆர்டர், கட்டளைனா இன்ஸ்ட்ரக்ஷன், உத்தரவுனா ஆர்டர். அதுக்கான சென்டென்ஸ் தான் நம்ம இன்னைக்கு கொடுத்திருக்கோம். நீயாகவே செல், அதாவது நீயே போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான். இல்லைன்னா நீயே போ அப்படின்றதுக்கு english-la எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா go by yourself. Go by yourself. Next, தயாராக இரு அப்படின்றதுக்கு english-la எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா பி ரெடி. ரெடியா இரு அப்படின்றதுக்கு பி ரெடி. ஓகேங்களா? விளக்கேற்று அப்படின்றதுக்கு லைட் தி லேம்ப். விளக்கேற்று, லைட் தி லேம்ப். விளக்கு போடு அப்படின்னா ஸ்விட்ச் ஆன் the light. விளக்கு போடு அப்படின்றதுக்கு ஸ்விட்ச் on the light. Okay, next விளக்கை அணைத்து விடு அப்படின்னா புட் ஆஃப் the lamp. விளக்கை அணைத்து விடு அப்படின்னா put off the lamp. Next மின் விளக்கை அணைத்து விடு அப்படின்னா ஸ்விட்ச் ஆஃப் the light. மின் விளக்கை அணைத்து விடுனா ஸ்விட்ச் ஆஃப் the light. Low லேம்புக்கும் லைட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு. இது வந்து புட் ஆஃப் the லேம்ப்னு சொன்னா இது ஸ்விட்ச் ஆஃப் the லைட்னு சொல்லணும். ஓகேங்களா? மின் விசிறியை ஓட்டு, ஸ்விட்ச் ஆன் the fan. மின் விசிறியை ஓட்டு, ஸ்விட்ச் ஆன் the fan. அவனை கூப்பிட்டு அனுப்பு, சென்ட் ஃபார் ஹிம். அவனை கூப்பிட்டு அனுப்பு, சென்ட் ஃபார் ஹிம். அவர்களை தம் வேலையை செய்ய விடு, let these people do their work. அவர்களை தம் வேலையை செய்ய விடு, let these people do their work. கையை கழுவு, வாஷ் your hands. கையை கழுவு, wash your hands. Okay friends, இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த டென் சென்டென்ஸுமே உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ப- பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனல்ல மார்னிங் ஒரு லைவ், ஈவினிங் ஒரு normal video six o'clock upload ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் எப்போ லைவ்ல வருவேன்னு உங்களுக்கு கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். லைவ் வந்து கரெக்டாக டைமிங் சொல்ல முடியாது, ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டைமிங்ல வருவேன். ஸோ அதனால வந்துட்டு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல கால் பட்டன் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா டைம் எப்போ சூட்டபிளா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எதுக்கு லைவ்ல வரேன்னா, உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாகவே என் கூட இன்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் லைவ்லேயே போஸ்ட் போட்டுட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த கிராமர் மட்டும், சாரி spoken english மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிராமரோட இங்கிலீஷ் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்னொரு channel J S J Jesy English grammar channel, அந்த கிராமர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட இன்னொரு channel J S J Jesy education, அதில் essay writing, letter writing, Tamil கட்டுரை, இங்கிலீஷ் ஸ்பீச்சு, தமிழ் ஸ்பீச்சு எல்லாமே போட்டுட்டு போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வீட்டில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு காம்படிஷனுக்கு தேவையானது எல்லாமே போட்டுட்ருக்கேன். ஸோ அவங்களுக்கு அவங்களுக்கு உங்கள் வீட்டில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேற ஏதாவது கட்டுரை, எஸ்ஏ டாபிக்ஸ் இல்லை காம்படிஷனுக்கு தேவையான ரிலவெண்ட்டான ஏதாவது டாபிக்ஸ் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் உடனே லைவ்ல அப்லோட் பண்ணிடுவேன் friends. Okay friends, thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye, see you, take care, God bless you.